கவர்னர் பதவியும் எம்பி சீட்டும் ஓபிஎஸ்-க்கு அடித்தது ஜாக்பாட்! டெல்லி கொடுத்த மெகா ஆஃபர்! அதிர்ச்சியில் எடப்பாடி! தமிழக அரசியலில் சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வத்தை இணைக்க பாஜக தலைமை அதிரடியாக மெகா ஆஃபர்களை வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் இடையிலான மோதல் நீடித்து வரும் நிலையில், ஓபிஎஸ் தரப்பை தன்வசம் ஈர்க்க பாஜக தீவிரம் காட்டி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஓபிஎஸ்க்கு ஆளுநர் பதவியும், அவரது மகன் ரவீந்திரநாத்துக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் வழங்க டெல்லி தலைமை முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமிக்கும் சிக்கல் ஏற்படாத வகையில் இந்த திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஓபிஎஸ் தேர்தல் அரசியலில் இருந்து விலகி ஆளுநர் போன்ற உயர் பதவிகளை ஏற்றுக் கொண்டால் அதிமுகவின் ஒற்றைத் தலைமைக்கு எந்த இடையூறும் இருக்காது என இபிஎஸ் தரப்பும் இதற்கு சம்மதிக்க வாய்ப்புள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். அதே சமயம் தனது ஆதரவாளர்கள் திமுக பக்கம் சாய்ந்து வரும் நிலையில், தனது மகனின் அரசியல் எதிர்காலத்தையும் சட்ட ரீதியான பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு ஓபிஎஸ் இந்த ஆஃபரை ஏற்க தயாராகிவிட்டதாக தெரிகிறது. பிரதமர் நரேந்திர மோடி வரும் 23ஆம் தேதி தமிழகத்திற்கு பிரச்சாரத்திற்காக வரவுள்ள நிலையில், அதற்குள் ஓபிஎஸ் அணியுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையை இறுதி செய்ய பாஜக மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் சென்னை வந்துள்ளார். ஏற்கனவே டிடிவி தினகரன் இந்த கூட்டணியை உறுதி செய்துள்ள நிலையில், தற்போது ஓபிஎஸ் மகனும் பியூஷ் கோயலை சந்தித்து பேசியுள்ளார். இதனால் பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்ட மேடையில் ஓபிஎஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சித் தலைவர்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு பாஜக அதிமுக கூட்டணியின் பலத்தை காட்டுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.